ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம், இருபதாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போறோம். யோசேப்பின் எஜமானன் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையிலே அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். ஆமென் சொல்லுங்கள். அந்த வசனத்தை திரும்ப, கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். ஆமென் சொல்லுங்க. இந்த இடத்துல யோசேப்பை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஏற்கனவே ஒரு நல்ல இடத்திலே ஆண்டவர் அவனை வைத்தார். அவன் போய் அங்கே உண்மையாயிருந்து நல்ல வேலை செஞ்சதுனால போத்திபார் தன்னுடைய வீட்டிலே இருக்கிற சகல காரியத்தையும் அவன் கையில ஒப்பு கொடுத்தான். அந்த இடத்துல அவன் ஒரு பெரிய எஜமானனை போல அவன் நடந்தான். ஆனா திடீரென்று ஒரு பெரிய புயல் அடித்தது. இப்போ வந்து அவன் அங்கிருந்து துரத்தப்படுகிறான். இனி போகிற இடத்துல யார் உதவி செய்வார் என்று தெரியல. தன்னுடைய தகப்பனாரை விட்டு பிரிந்து வந்ததற்கு பிறகு ஆண்டவர் வந்து போத்திபார் என்கிற ஒரு உதவியை அவனுக்கு முதலாவதாக கொடுத்தார். இப்போ போத்திபாருடைய வீட்டிலிருந்து அவன் துரத்தப்படுகிறான். அவன் போகிறது சிறைச்சாலைக்கு போகிறான். ஐயோ, இங்க ஒரு உதவி நமக்கு இருந்துச்சு, சிறைச்சாலையில நமக்கு யார் உதவி செய்ய போறா? சிறைச்சாலையில நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஆனால் வேதம் சொல்லுகிறது, சிறைச்சாலையிலே கர்த்தர் அவனுக்கு அனுப்பின உதவி அங்க இருக்கிற நபர் அல்ல, சிறைச்சாலையினுடைய தலைவனுடைய கண்களிலே யோசேப்பு கிருபை கிடைத்தது. அப்போ நினைக்காத இடத்திலிருந்து யோசேப்பிற்கு கர்த்தர் ஒரு உதவியை அனுப்பினார். ஆமேன் சொல்லுவோம். அந்த இடத்துல எனக்கு யார் உதவி செய்ய போகிறார்கள், எனக்கு யார் இருக்கிறார்கள்? ஆனால் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாய் செய்கிறவர் அங்கே அவனுக்கு தலைவனுடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்தார். நான் நம்புற நம்பர் த்ரீ, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உதவியை அனுப்புவார். எப்படி அனுப்புவார் அப்படின்னா, நீங்க நினைக்காத இடங்களிலிருந்து உங்களுக்கு உதவி தேடி வரும். முதலாவதாக நம்பர் ஒன், முதலாவதாக நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு உதவியை அனுப்புகிறவர். நம்பர் டூ, இரண்டாவது நாம் நம்பாத இடத்திலிருந்து நமக்கு உதவியை அனுப்புகிறவர். நம்பர் த்ரீ, நாம் நினைக்காத இடத்திலிருந்து நமக்கு உதவியை அனுப்புகிறவர். ஆமேன் சொல்லுங்கள். நம்ம நினைச்சிருக்க மாட்டோம், நீங்க நினைக்க மாட்டீங்க, நீங்க நினைக்க மாட்டீங்க இந்த இடத்துல இருந்து வரும்னு உங்களுடைய நினைவில் தொட்டிருக்க கூட கூடாது. அதை உங்களுடைய இருதயத்துக்குள்ள கொண்டு வந்திருக்க மாட்டீங்க, சிந்தனைக்குள்ள கூட கொண்டு வந்திருக்க மாட்டீங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லாம நீங்க போட்டிருப்பீங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா என் ஆண்டவர் உதவி செய்யணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னா, நாம் நினையாத இடத்திலிருந்து நமக்காய் உதவிகளை அனுப்புவேன் என்று கர்த்தரே வாக்கு கொடுக்கிறார். கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நான் நம்புறேன், நான் நினைக்காத இடத்துல இருந்து எனக்கு ஒரு உதவி, எனக்கு ஒரு உதவி, எனக்கு ஒரு உதவி தேடி வரும். விசுவாசிங்க, சொல்லுங்க, ஆண்டவரே தேடி வரும். உங்க பிள்ளைக்கு ஒரு உதவி தேடி வரும், உடைய குடும்பத்திற்கு ஒரு உதவி தேடி வரும், அந்த மருத்துவமனையிலேயே தேடி வரும், அந்த குடும்பத்திலேயே தேடி வரும். நினையாத நேரத்திலே அந்த உதவியை கர்த்தர் நமக்காய் அனுப்புவார். ஓ, நினைக்காத இடத்திலிருந்து அந்த உதவியை கர்த்தர் நமக்காய் அனுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். இதற்கும் ஒரு சாட்சியை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து முடிக்க போகிறேன். நம்முடைய ஊழியம் ரொம்ப சின்னதாக இருக்கும்போது நிறைய குழந்தைங்க விபிஎஸ்க்காக வருவாங்க. அப்போ அந்த சுற்றி இருக்கிற எல்லா குழந்தைகளும் நம்முடைய ஏரியாலேருந்து வருவாங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது குடிக்கிறதுக்காக சாப்பிட்றதுக்காக கொடுக்கணும். அப்போ ரொம்ப சின்ன சர்ச்சு, அதை வந்து கொடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது நம்முடைய சர்ச்சில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இந்த லூம் வேர்ல்டில் ஒர்க் பண்ணாங்க. அங்கேருந்து ஒரு ஒரு நபரை வந்து அந்த வீ அந்த இடத்துல இருக்கிற ஒரு மேனேஜரை வந்து ஜஸ்ட் எங்களுடைய குழந்தைங்க எல்லாம் டான்ஸ் பண்ணுறதை பார்க்குறதுக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து அடுத்த நாள் ஜூஸு இந்த ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்கு பணம் கையில் இல்லை. அவர் வந்தார். வந்து எல்லா பிள்ளைங்களும் வந்து டான்ஸ் ஆடி அந்த ஜூஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கிறத பார்த்தாரு. ஒரு பெரிய பொட்டு வச்சுட்டு கயிறில் கையில் நிறைய கயிறெல்லாம் கட்டிட்டு அப்படியே வித்தியாசமாக வந்திருந்தார். அவர் பயங்கரமான ஒரு விக்கிரக ஆராதனைக்காரர். உள்ளே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு முடித்த உடனே அந்த சிஸ்டர் வந்து பாஸ்டரை பார்த்துட்டு போகிறீங்களான்னு கேட்டார். நான் பக்கத்தில் போனேன். நான் அவருக்காக ஒரு ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி முடித்த உடனே அவர் கேட்டார், இந்த பிள்ளைகளுக்காக எதையாவது நான் செஞ்சேன்னா ஏற்றுக்குவீங்களான்னு கேட்டார். எது ஏற்றுக்குவீங்களா? நான் சொன்னேன் தாராளமாக ஏற்றுக்குவோம் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஒரு நாள் எவ்வளோ செலவாகுதுன்னு கேட்டார். நான் இந்த அவ்வளோதான் செலவாகுது அப்படின்னு. இனி எத்தனை நாள் இருக்குன்னு கேட்டார். அதற்கப்புறம் நான்கு நாட்கள் இருந்துச்சு. ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இனி நான்கு நாட்களும் பிள்ளைங்க என்ன சாப்பிட்றாங்களோ மொத்த பணத்தை நான் கொடுத்துட்றேன்னு கொடுத்துட்டு போயிட்டார். ஒரே நபர். அப்போது நம்ம ஆண்டவர் நினச்சாருன்னா, நான் வந்து அவர் உள்ளே வரும்போது அவ்வளோதான் நமக்கு உதவி செய்வதற்கு ஒரு காகத்தை கத்தரை அனுப்பிட்டாருன்னு நினைக்கல. இது என்னடா கயிறை கட்டிட்டு பெரிய பொட்டு வச்சுட்டு ஒரு ஆள் உள்ளே வராரு அப்படின்னு தான் நினச்சேன் நான். வித்தியாசமாக வர்றாரே, நமக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லாமல் இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் நம்ம நினைக்காத இடங்களிலிருந்து நமக்கு உதவியை அனுப்புகிறவர் நம்முடைய கர்த்தர். உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்க மாட்டீங்க. உங்க மனசுக்குள்ள அதை நினைக்கும் போது ஆப்போசிட்டா தான் நினைப்பீங்க. ஐயோ நான் என்னத்தை போய், இல்லை இல்லை இல்லை, தேவன் நினைத்தார் என்றால் கர்த்தர் அப்படியே உதவி செய்வார். ஜெபிக்க எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? எலியாவை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் அங்கே உன்னை போஷிக்கிறதற்கு காகங்களுக்கு நீ பயப்படாத, நான் உனக்கு ஒரு உதவியை, உனக்கு உத ஒரு உதவியை, இந்த வார்த்தை எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு ஒரு உதவியை கர்த்தர் தேவையான போது எனக்கு ஒரு உதவியை கர்த்தர், அது எந்த உதவியாய் வேண்டும் என்றால் இருக்கலாம், பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், கர்த்தர் அந்த உதவியை நமக்காக அனுப்புவார். ஹல்லேலூயா. எல்லாரும் தேவ சமூகத்தில் எழும்பி நிற்கலாம். கர்த்தரிடத்துல கேட்போம், ஆண்டவரே எனக்காய் ஒரு உதவியை அனுப்புவீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்கே உன்னை போஷிக்கிறதற்கு நான் காகங்களுக்கு கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசியை காகங்களை கொண்டு போஷித்த கர்த்தர், ஓ ஜீவராசியை கொண்டு போஷித்த கர்த்தர் உங்களையும் என்னையும் மறந்து விடுவாரோ? தள்ளி விடுவாரோ? நீங்க அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் அல்லவோ உங்களை தெரிந்து கொண்டார். நேற்று அல்ல, இன்று அல்ல, அது தாயின் கருவில் உருவாகும் முன்னே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். நமக்கு ஒரு உதவி தேடி வரும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு ஒரு உதவி தேவனிடத்திலிருந்து தேடி வரும். நன்றி ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். இது மனிதர் பேசுகிற வார்த்தை அல்ல, இது பாஸ்டர் பேசுகிற வார்த்தை அல்ல, இது கர்த்தரே நேரடியாய் வந்து பேசுகிற வார்த்தை. எல்லாம் அடைக்கப்படலாம், எல்லா சூழ்நிலைகளும் எதிராயிருக்கலாம், உதவிகள் ஒன்றும் வராதோ என்று நினைக்கலாம். ஆனால் என் கர்த்தர், என் தேவன், காகங்களை கொண்டு போஷித்த கர்த்தர் நமக்கு ஏற்ற வேளையிலே உதவியை அவர் அனுப்பி கொண்டே இருப்பார். நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி ஆண்டவரே. ஓ நன்றி ஆண்டவரே. நம்மை அவர்தான் தெரிந்து கொண்டார், நம்மை அவர்தான் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா.